அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களோடு பேசவிருக்கக்கூடிய இந்த நூல் தமிழில் எழுதப்படவில்லை. இந்த நூல் தமிழர்கள் குறித்த ஒரு ஆவணமாக இருந்தாலும் இந்த நூல் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கு. Singapore ல தமிழர்களுடைய பகுதி அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியாவை தெரிவிக்கலாம். Singapore இந்தியர்களுடைய குட்டி இந்தியா. இந்த குட்டி இந்தியாவிலே வசிக்கக்கூடிய சிங்கப்பூரர்களுடைய வரலாற்றை இந்த நூல் மிக அழகாக வடித்திருக்கிறது. அதிலும் வரலாற்றில் இருந்து எடுக்கப்பட்ட நிழற்படங்களோடு, வரலாற்றில் இருந்து எடுக்கப்பட்ட செய்திகளோடு இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. இது Singapore இன் அறுபதாம் ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாகவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலினுடைய தலைப்பு Little India and the Singapore Indian Community through the Ages. குட்டி இந்தியா மற்றும் Singapore இந்திய சமூகம் காலந்தோறும் என்கின்ற தலைப்பு ஏந்தி வந்திருக்கக்கூடிய இந்த நூலை எழுதியிருக்கக்கூடியவர் திருமதி Soundra Nayagi Vairavan அவர்கள். நூல் ஒரு பல பகுதிகளை கொண்டிருக்கிறது. நான்கு பகுதிகளாக அவற்றை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நூல் முதல் பரப்பில் தொடக்க கால லிட்டில் இந்தியாவை பற்றி தெரிவிக்கிறது. அதற்கு இரண்டாவது பரப்பிலே இந்த நூல் லிட்டில் இந்தியாவினுடைய தற்போதைய சூழலை குறித்து தெரிவிக்கிறது. அதுபோக இந்த நூல் யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது, இந்த நூலை குறித்து முன்னுரை எழுதியிருக்கிறார்கள் ஆகிய செய்திகள் இருக்கின்றன. மிக முக்கியமாக இந்த நூல் என்னை கவர்ந்ததற்கு காரணம், நான் அறியாத பல வரலாற்று சம்பவங்களை இந்த நூல் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. Singapore இலே இந்தியர்கள் எப்படி வசித்தார்கள் என்பது இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருந்தது. அந்த நாளில் நான் பார்த்தது, அன்றைய லிட்டில் இந்தியாவை அவர்கள் கொண்டு வந்து நிறுத்துவதற்கான முயற்சியை செய்திருந்தார்கள். அதற்காக அன்றைய லிட்டில் இந்தியாவிலே இருந்த இந்திய வர்த்தகர்களை கொண்டு வந்து நிறுத்தியிருந்தார்கள். இந்தியாவிலே இருந்து வந்தவர்கள் எப்படி இங்கே பால் விற்பவர்களாக இருந்தார்கள், எப்படி மளிகை கடை வைத்திருந்தார்கள், எப்படி அவர்கள் வட்டி கடை வைத்திருந்தார்கள் என்பதையெல்லாம் இந்த நூல் வெளியீட்டு நாளிலே குழந்தைகள் மாறுவேடமிட்டு வந்திருந்தார்கள். பார்க்கிற போதே ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது. மிக அழகான புகைப்படங்களை கொண்டிருக்கக்கூடியது, மிகவும் நேர்த்தியான, அதே நேரத்திலே மிகவும் ஆதாரபூர்வமான தகவல்களை கொண்டிருந்திருக்கிறார்கள். வரலாறு முக்கியம் அமைச்சரே என்பார்கள். அதுபோல வரலாறு மிகவும் முக்கியம். இந்தியர்கள் Singapore இலே தங்களுக்கான வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டியது மிகப்பெரிய தேவை. அதனை இந்த நூல் மிகப்பெரிய அளவிலே செய்திருக்கிறது. இப்படித்தான் அந்த நூல் இருக்கும். அந்த நூலின் பின்னட்டையிலே நூலின் ஆசிரியர் குறித்த செய்திகளும் இருக்கின்றன.
இயன்றால் நூலை பெற்று வாசியுங்கள். நூல் பல செய்திகளை உங்களுக்கு தரும். வாசித்தால் நம்முடைய கடந்த காலத்தை, இந்தியர்கள் Singapore இலே லிட்டில் இந்தியாவிலே இருந்த கடந்த காலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். நன்றி.